வணக்கம் நண்பர்களே. இங்கே வந்து ஆல்மோஸ்ட்டு 3-4 வாரம் ஆயிடுச்சு. இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரி ஸ்வீடனில். என்னோடய பின்பக்கத்தில் இருக்குல்ல, இதுதான் இப்போ நான் தங்கியிருக்கிற இல்லம். இங்கே வீடுகள் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்குது. சில அப்பார்ட்மெண்ட்ஸும் இருக்க தான் செய்யுது. ஆனால் எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. இங்கே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அதிகம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளே வந்து சின்னதாக தான் இருக்கும். இந்த ஸ்டூடியோ ஃப்ளாட்டு அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. கிச்சன், பாத்ரூம், பெட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாஷிங் மிஷின் வந்து அங்கே வைக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு குடியிருப்பு பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷினுக்குன்னு தனியாக ஒரு அறை கட்டி அதில் ஒரு 10-15 மிஷின் வைக்கிறாங்க. அது அங்கே அந்த குடியிருப்பில் வசிக்கிறவங்க வந்து அந்த வாஷிங் ரூமை பயன்படுத்திக்கலாம். இப்போ அதை வந்து என்னென்னா, முன்கூட்டியே நம்ம முன்பதிவு செய்யணும். முன்பதிவு செஞ்சோம்னா நமக்கு ஒரு ஸ்லாட்டு புக் பண்ணி தந்துடும் அது சிஸ்டமேட்டிக்கலாக. அந்த டயத்தில் நம்ம போய் வாஷ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை, எனக்கு விடுமுறை. அதனால் இன்றைக்கி நான் அந்த இதுக்கு வரேன். என்னோடய பின்பக்கத்தில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா நான் குடியிருக்கும் பகுதி. பாருங்க, நான் சூரியனை பார்த்தே ஒரு 3-4 வாரம் ஆச்சு. இதுதான் இப்போ என் பக்கத்தில் இருக்கிறது இதுதான் அந்த அறை, வாஷிங் மிஷின் அறை. நான் உள்ளே போயிட்டு வீடியோ காட்டுறேன். இதுதான் தங்கியிருக்கிற அறைகள், இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டென்ட்டு மாதிரி இருக்குல்ல, ஒரு 10-15 வீடுகள் இருக்கும். இதுதான் இந்த வாஷிங் ரூம். எனக்கு இதில் பிடிச்சதே பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியில் படம் வரைஞ்சிருக்கிறது அருமையாக இருக்குது. பாருங்க, மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாஸ் ட்ராயிங்கெல்லாம் அதில் அந்த கண்ணாடியிலே வரைஞ்சிருக்காங்க. இப்போ நான் அந்த ரூமுக்கு வரேன். ஃபஸ்ட்டு இதுதான் அந்த அறை. இங்கே போகிறதுக்கு முன்னே என்ன பண்ணேன்னா, உள்ளே பாருங்கள், டோரு ஆட்டோமேட்டிக் லாக்கு பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க. அனிமல்ஸ் எதையும் உள்ளே கொண்டு போகக்கூடாது, நம்ம வீட்டில் ஆசைக்கு வளர்க்குற விலங்குகள் எதுவும் உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு இருக்காங்க. சரி, உள்ளே எப்படி போகிறது? இங்கே யாருமே இல்லை, வாட்ச்மேன் இந்த மாதிரி யாருமே இல்லை. பட் உள்ளே போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த வீட்டு சாவி கொடுத்துருக்காங்க. அந்த சாவியில் ஒரு ஆட்டோமேட்டிக் இது இருக்குது. இங்கே வெளியே ஒரு பட்டன் இருக்கும், அதில் நம்ம சாவி வச்சா போதும்.
பாருங்கள், வச்சுட்டேன். இப்போ இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து நம்ம மிஷின் இங்கே ஒரு நான் ஏற்கனவே முன்பதிவு போன வாரம் பண்ணிட்டேன். இப்போ அதில் வந்து மிஷின் சொல்லியிருக்காது. மிஷினில் வந்து எந்த வாஷிங் மிஷின் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காது. ஆனால் அது இப்போ காட்டும். இன்னொன்று, இதில் வந்து இப்போ டைம் வந்து அன்றைக்கி நான் புக் பண்ணும்போது எனக்கு சொல்லிடுச்சு, சனிக்கிழமை மணி 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் அதை பயன்படுத்திக்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அதே கீயை அந்த பட்டனில் வைக்கிறேன். வச்சிட்டோம்னா வணக்கம், இது புக்கிங் ஸ்லாட்டு. இது வந்து அதை கேன்சல் பண்ணால் பண்ணிக்கலாம். அது ஸ்பானிஷ் லாங்குவேஜ் தான் இருக்குது, இங்கிலீஷ் இல்லை. நான் முதல் தடவை வரும்போது ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டு தான் இது பண்ணேன். இப்போ அதை ஓப்பன் பண்ண கிளிக் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆயிடுச்சு. பாருங்கள், என்னோடய டைம் ரெண்டாவது மிஷின் 15:18 ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே வந்தாச்சு, அந்த ரூம்குள்ளே வந்தாச்சு நண்பர்களே. அந்த அறைக்குள்ளே வந்தாச்சு. அந்த அறையை பாருங்கள். அந்த அறையில் வந்து எனக்கு இப்போ வந்து கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 2. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 4, 5, 6 இருக்குது. ஸோ எனக்கு இருக்கிற அறை வந்து இந்த பக்கம், மிஷின் வந்து இந்த பக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், 7, 8, பாருங்கள், 3, 2. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 2. வந்தாச்சு. இதில் தான் நம்ம வந்து மிஷின் இப்போ துணியை காய துவைக்க போடணும். சரி, துவைக்க போடலாமா? அந்த ரூம்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு எனக்கு வந்து நம்பர் 2 மிஷின் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மிஷின் இருக்குது, அதில் ஒரு ட்ரையர் இருக்குது, அதுக்கப்புறம் 2 மிஷின் இருக்குது. அதில் இன்னொரு ரூம் கூட இதில் காட்டுறேன். முதல்ல இல்லை, ஏற்கனவே ஆயில், அந்த சோப் ஆயில் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் என்கிட்ட ஏற்கனவே வாங்கிட்டேன் அப்படின்னால இன்னும் கொஞ்சம் சோப் ஆயில் நான் விட்டுக்கிட்டேன். ஸோ லாக் பண்ணியாச்சு, லாக் பண்ணிட்டேன். இப்போ லாங்குவேஜ் செட் பண்ணணும். லாங்குவேஜ் இங்கே வந்து ஸ்பானிஷ் காட்டுது. நமக்கு இப்போ சாப்பாடு கொடுக்குற லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். அதனால் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு திருப்பி எது வைக்கலாம் அப்படின்னா குயிக் வாஷு, காட்டன் ஹைஜீனிக்கு இருக்குது. நான் காட்டன் ஹைஜீனிக்கே வச்சுட்டேன். வச்சுட்டு ஜஸ்ட்டாக செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1 hour.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிஷின் ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? 1 ஹவர் ஆகும். நான் 2 மிஷினும் யூஸ் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் பேண்ட்டு, அப்புறம் இதில் கொஞ்சம் ஷர்ட்டு, டிஷர்ட்டு, இன்னர் வேர்லாம் அதில் போட்டிருக்கேன். இதுதான் ரூம். அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் ஒரு நபருக்கு வந்து நம்ம புக் பண்ணிட்டோம்னா ஒரு நபருக்கு வந்து ஒரு மிஷின் நம்பர் வரும் ஆட்டோமேட்டிக்கலாக. எனக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 2. அதில் 2 வாஷிங் மிஷின், ஒரு ட்ரையர் இருக்குது. அதுவும் இந்த ட்ரையர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ரூமெல்லாம் ட்ரை பண்ணுறது, இந்த ட்ரெஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறதுக்காண்டி ஒரு கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது. ஸோ அதில் நம்ம துணியை வச்சுட்டு போனோம்னா அது காஞ்சிடும். இதெல்லாமே வந்து செட்டப் கொடுத்துருக்காங்க. வந்திருக்கேன். மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் 1 மணி நேரம் கழித்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே.